அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. அந்த கூட்டணியில் தான் மிகப்பெரிய ஒரு குழப்பமே ஏற்பட்டிருக்கு. அமித்ஷா சொன்னது கூட்டணி ஆட்சின்ட்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சிட்டு இருக்காரு, அவர் கூட்டணி ஆட்சியெல்லாம் ஒன்றுமே சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் வந்து இருக்குது. ஒரு கட்டத்தில் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னாரு, அதுக்கப்புறம் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராகிட்டார். யார்கிட்டையும் கேட்காம கொள்ளாமல் தான் அவர் வந்து கூட்டணி வச்சார். எடப்பாடி பழனிசாமி ஒரு மாவட்ட செயலர் கூட்டம் வேறு போட்டிருக்காரு. அந்த கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும், எல்லோரும் வந்து நீங்கள் உழைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நாங்கள் எல்லோரும் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். அந்த கூட்டத்துலையுமே ஒரு சிறு சிறு சலசலப்புகள்லாம் வந்து உருவாயிருக்கு. நாங்கள்லாம் வந்து உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் இந்த கூட்டணி வந்து ஒரு முடிவு செய்கிறதுக்கு நீங்கள் வந்து யார்ட்டுமே காலோ கலந்து ஆலோசிக்காமல் நீங்கள் போயிட்டீங்க அப்படிங்க. எல்லோரும் வந்து எங்களை தான் பேசுகிறாங்க, நேற்று வரைக்கும் கூட்டணியிலே நீங்கள் இன்றைக்கி கூட்டணியில் இருக்கீங்களே என்ன அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் பல பேர் சொல்லியிருக்காங்க, ஏங்க ஏற்கனவே வந்து அம்மா கூட்டணி வச்சாங்க, அதுக்கப்புறம் திமுக கூட்டணி வச்சிச்சு, இதையெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் கொண்டு போய் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வசமாக மாட்டிக்கிட்டார். அதுதான் வந்து உண்மை. இங்கிட்டு வந்து மயனையும் காப்பாற்றி ஆகணும், இங்கிட்டு வந்து சம்மந்தியும் காப்பாற்றி ஆகணும். அப்போ நமக்கு என்ன செய்யறது, வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணியை வச்சுட்டார். இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சாலும் வெற்றி பெறுமா அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விருந்து வச்சு நடத்தியிருக்காரு. அந்த எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த மட்டன் சிக்கன் எல்லாம் போட்டு ஒரு விருந்து வச்சு, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் வந்து காக்கா பிடிச்சிட்டு கைக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து அதிமுகவினுடைய தலைமை அப்படின்னு சொல்லி எல்லோரும் நம்புவாங்க. இல்லைன்னா வந்து என்னப்பா நம்மளை ஒன்றும் கண்டுக்கிறலையே, இனி வர போய் இனிமேல் நம்ம எதுக்கு கண்டுக்கணும்னு சொல்லிட்டு விலகி போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய அளவில் கேள்வியாக இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்துடும். இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டு இவர் ஐயா ராமதாஸ் வந்து தலைவர் பதவிக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தாலும் எதற்காக வந்திருக்காரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணிக்கு உள்ளே இருந்து நம்ம வந்து சீட்டு வாங்கக்கூடாது, நம்ம டைரெக்டாக வந்து அதிமுகவுடைய நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் அவர் வந்து இருக்கிறார். ஒருத்தர் சீட்டு கொடுத்து நம்ம வாங்கக்கூடாது, டைரெக்டாக வந்து பெரிய கட்சிகளோடய நம்ம பேசிக்கலாம் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தாலுமே இந்த கூட்டணி வந்து வெற்றி பெறுமா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க, தோல்வியை தான் சந்திச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலுமே பார்த்தீங்கன்னாலுமே அதிமுகவோட கூட்டணியில தான் பிஜேபி இருந்தது. அப்படி இருந்துமே தோல்வியை தான் சந்திச்சிச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கிறவங்களே வந்து மோடி அவர்களுடைய போட்டாவை போட்டு ஓட்டு கேட்கறதுக்கு வந்து தயாராக இல்லை, ஓட்டு விழுகாது அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபி தலைவர்களுடைய போட்டோவை வந்து போடாமல் தான் வாக்குகளுமே வந்து சேகரித்தாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பிஜேபியும் அதிமுகவும் வந்து கூட்டணி வைக்கிறாங்க. இந்த கூட்டணி வந்து வெற்றி பெறும் வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க இல்லையா? எல்லாரும் அவங்கவுங்க ஒரு இப்போ கட்சி வந்து சட்டசபைக்குள்ளே போகணும், அப்படி போனால் தான் நான் நம்ம கட்சிக்கான ஒரு இது இருக்குது, அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நினைப்பாங்க. ஆனால் இது பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நோக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது திமுகவில் போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் இருக்கிறாங்க. திமுகவில் போய் சேரணும் அப்படின்னா அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்லியிருக்காங்க, பிஜேபி கூட்டணியோடு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிகளுக்கும் எந்த காலத்திலும் வந்து நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வர்றதுனால நீங்களாம் வந்து வெளியெல்லாம் போயிட வேணாம், இப்போ இங்கே வந்து இந்த அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை, எல்லோரும் வந்து பிஜேபி பற்றி பேசுகிறோம், எல்லாருமே வந்து கூட்டணி வச்சு தான் இங்கே நம்ம வந்து வாக்குகளையும் வாங்கியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதை வந்து நீங்கள் பொருட்படுத்தாதீங்க, நீங்கள் வாங்க, நம்ம வந்து ஒரு வலுவான கூட்டணி வந்து உருவாக்கி தி அதிமுக கூட்டணி வந்து தோல்வியடை செய்யணும்னா நம்ம வந்து வலுவாக இருக்கணும்னு சொல்லி எப்படியோ ஒரு வகையில் பேசி முடிவு பண்ணிடுவாங்க. பிஜேபியும் அதிமுகவும் அந்த கூட்டணி வந்து வலுவாக இருக்குது, நம்ம வந்து திமுகவை தோற்கடிச்சிருவோம் அப்படின்னாலுமே இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அதிகமாக பணம் செலவு பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னா போன டைம் வந்து கூட்டணிக்கு ஆள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்னு பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு ஆள் இல்லை, காசு பணம் செலவழிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சார். இந்த முறை பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியோடு இருக்கிறதுனால எவ்வளவு காசு வேணாலும் செலவழிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக அந்தளவுக்கு வந்து காசு பணம்லாம் செலவழிக்கலை. ஏன்னா பத்து ஆண்டு காலம் வந்து அதிமுக ஆட்சி நடந்ததுனால அதில் ஒரு அந்த ஆன்டி இன்கம்பன்சிம்பாங்கல்ல, ஆட்சிக்கு எதிரான ஒரு வாக்குகள் வந்து எப்படியும் திமுகவுக்கு தான் வரும். அந்த மாற்றுன்னு சொல்லி நிற்கக்கூடிய அவங்க யாருமே கிடையாது. சீமான் ஒரு ஆள் தான் களத்தில் வந்து நின்றார். அப்போ வந்து திமுக வந்து அதிகமாக வந்து செலவு பண்ணலை. அப்போ இந்த முறை வந்து திமுகவுமே செலவு பண்ணி தான் ஆகணும். பிஜேபி அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வச்சு இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து திமுக அதிகமாக வந்து செலவு பண்ணி தான் ஆகணும். தமிழக வெற்றி கழகம் தான் இந்த இரண்டு பேர் கட்சிகளுக்குமே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடியை கொடுக்க போகுதுங்கிற மாதிரி தான் தெரியுது. அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுக்குமே வந்து கட்டமைப்பு இருக்குது. அதே மாதிரியான ஒரு கட்டமைப்பை இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த கட்டமைப்பு எப்படி உருவாகுது அப்படின்னா, விஜய்க்கு வந்து ரசிகர்கள் இல்லாத ஊரே கிடையாது. அந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு ரசிகர்களும் ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு உறுப்பினராக இணைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி எல்லாருமே ரசிகராக இருந்தவங்க தொண்டராக மாறிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு கிளைக்கழகத்தை வந்து உருவா உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கட்டமைப்பு வந்து ஏக வளர்ந்துருக்கணுன்னா திமுக அதிமுகவுக்கு போட்டியாக இன்றைக்கி வந்து நாம் தமிழரோட தமிழக வெற்றி கழகம் வந்து முன்னாடி தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் வந்து எதை பார்த்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? மக்களோடு மக்களாக களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விஜயை தவிர்த்து எல்லா கட்சிகளுமே வந்து இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் புதுசாக ரசிகர்களை வச்சு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த கட்சி வந்து இனிமேல் தான் மக்களுக்கான ஒரு போராட்டங்களை முன்னெடுத்து அவங்களாம் வந்து களத்தில் இறங்கணும். அவருடைய செயல்பாடுகள் இதுவரையிலும் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு இதுவரையிலும் தெரியல.
இருந்தாலும் வந்து புதுசாக ஒருத்தர் வர்றாங்கன்னா அதில் மக்கள் ஆதரிக்க தயாராகவும் இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக திமுக தவிர்த்து ஒரு மாற்று அப்படின்னு வரும்போது சீமானை எல்லாரும் ஆத ஆதரிச்சாங்க. இன்றைக்கி வந்து மாநில கட்சி அளவுக்கு அந்தஸ்து கொண்டு வந்துட்டாங்க. வருகிற சட்டசபை தேர்தலில் வந்து எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் சீமான் கையில் தான் இருக்குது. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அரசியல் வந்து உள்ளே வரும்போது அதுக்கும் மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து அந்த அவருக்கு ஒதுக்கக்கூடிய சின்னத்துலேயும் வாக்களிக்க வந்து மக்கள் தயாராக இருப்பாங்க. ஆனால் அதிமுகனுடைய நிலைமை தான் இன்றைக்கி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ அதிமுக வந்து ஒற்றுமையாக இருந்து இன்றைக்கி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு தேர்தல் களத்தை சந்திச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி அதிமுகவில் ஓபிஎஸ் வந்து வெளியில் இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் கூட அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி பிஜேபியோட நாங்கள் கூட்டணி இருக்கோம்னு சொல்லிவிட்டு போய் ஒட்டிக்கிடுவார். இப்போ அப்போ தினகரனே வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்குன்னு சொல்லி போய் களத்தில் நின்று தேர்தல் களத்தில் நின்றாலுமே ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அங்கே வேணும். அதிமுக பொறுத்தவரை ஓபிஎஸ் இல்லாமல் நம்ம அரசியலை நகர்த்தி கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. யாரை சேர்த்தாலும் சேர்ப்போம், ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு திமிரோட தான் இருக்கார். அவருடைய திமிரு வந்து எப்படி உருவாகும் அப்படின்னா கூட சேர்ந்து இருக்கிற பிஜேபிக்கும் மிகப்பெரிய ஆபத்து தான். அது தோல்வியை தான் தழுவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையாவது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு இடங்களை வந்து பிடிச்சாங்க. இந்த தடவை வந்து ஓபிஎஸ் இல்லாமல் களத்துக்குள்ளே போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பத்து சீட்டு கிடைக்கிறது கூட கஷ்டம். பிஜேபி எடப்பாடி பழனிசாமி நம்பி வீணாக போக போகுது அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க. அதுலேயும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இரட்டை இலைக்கு மேலே தாமரை மலர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. இரட்டை இலைக்கு மேலே, அந்த இலைக்கு மேலே வேணால் தாமரை மலருமே தவிர அது வந்து தாவரங்களுக்கு கரெக்டு, இது அரசியலுக்கு சாத்தியமா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இன்றைக்கி அதிமுகவுடைய வாக்குகளை வாங்கி பிஜேபி தன்னுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க அரசியல் களத்தில் நிற்கிறாங்க. பிஜேபி வந்து கணக்கு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலை நோக்கி தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தமிழகத்திலிருந்து நமக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு எம்பிக்களை வந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டு போகணும், நம்ம கூட்டணியில் கொண்டு போகணும்னு சொல்லி தான் இப்போவுமே கூட்டணி அமைச்சு ஒரு இணக்கமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களோட வேலையை துவங்கியிருக்காங்க. ஏற்கனவே பிஜேபி கூட்டணியிலேருந்து அதிமுக பிரிஞ்ச உடனேயே ரெண்டு கட்சியினுடைய தொண்டர்களும் பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடிய காலம். வெற்றி அடைந்தால் எல்லாருமே கொண்டாடுவாங்க. இங்கே வந்து பிரிஞ்ச உடனே வந்து கொண்டாட்டத்தை ஆரம்பித்தவங்க திடீர்னு தொண்டர்களோட இணைஞ்சு வேலை செய்யுங்க அப்படின்னா எந்த தொண்டர் வேலை செய்ய போகிறாங்கன்னு தெரியல. எல்லா கூட்டணி கணக்குகளுமே அவங்கவுங்க கூட்டணிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மாதிரியான கூட்டணியெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக கூட்டணி வெற்றி பெறணுமா அந்த இடத்துல ஓபிஎஸ் இருக்கணும் அப்படிங்கிறதா எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.